விட்டாங்கப்பா மாடெல்லாம் போ. இதுதான் முன்னாடியே அட்வான்ஸாக போங்கிறது. வீட்டில் சீட்டு வாங்கலன்ட்டே சொல்லக்கூடாது. போட்டும் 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 போட்டும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டுமே போட்டுமே போட்டு போட்டுமே கீழே பார்த்து போகிறேன். அடே போகிறேன் போகிறேன் போறேன் போறேன்.
வாங்க சார் சார்
கீழே பார்த்து போட்டு கீழே பார்த்து கால் வளைச்சு போ. போட்டு போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெயமீனாட்சி அலங்காரத்தட்டு யோகிதா ஸ்ரீ அழகாபுரி அழகாபுரி. போட்டு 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 வைக்கண்டி. காரு விட்டுருவோம், காரு விட்டு மாட்டோம், காரு விட்டு மாட்டோம்.
போட்டுனே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டோம். பெருமாள் வள்ளி முத்து ரோகிணி பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காசினி புதூர் பாண்டியாபுரம் மனோஜ் கண்ணன் வடக்கு பருப்பா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கே கண்டிச்சாமி சந்திரகிரியா, PMC Gurunathan, Kashi குலமா, SPS நினைவாக சுப்பாடங்க பசுநாயக்கப்பட்டி.
அண்ணே அதில் நிப்பாட்டாத, அப்படியே போ, பார்த்துக்கணும். செட்டாக தான் வருது.
கொஞ்சம் மாட்டோம். சின்னசாமி பாலூட்டு தேனி மாவட்டம். கொஞ்சம் மாட்டோம், கொஞ்சம் மாட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பெருமாள் வள்ளி நினைவாக முத்து ரோகிணி பாளையங்கோட்டை முத்து ரோகிணி பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மயிலழகன் நாடி.
போட்டும் போட்டும். ரெண்டு மாடு மட்டும் தனியாக வருதே. ரெண்டு மட்டும் தான் வருது முன்னாடி, பின்னாடி எல்லாம் மித்தெல்லாம் பின்னாடியே வருது.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ சிவகர நாடத்துணை ஜெயமீனாட்சி அலங்காரம் தட்டு மேகனாஸ்ரீ அழகா புரியா
அட்வான்ஸாக போயிரு மாட்டு. போனால் ரெண்டு மாட்டை விட்டுட்டு ஏற்றி முன்னாடி செட்டு அப்படியே வரும்.
காசினி புத்தூர் பாண்டியாபுரம் மனோஜ் கண்ணன் வடக்கு பரு பூரா கே கண்ணசாமி சத்திரகிரியா பிஎஸ்சி குருநாதன் பிளாத்தி குலமா எஸ்பிஎஸ் நினைவாக சுப்பாநாயக்கர் பொம்மலாக்கப்பட்டி கண்ணிசாமி பாலூத்து தேடி மாவட்டமா
போ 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 போ. ஆ வா, கவுன்சிலர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
லட்சுமணன் கீழத்தீத்தலை ராஜா சத்திரகிரியா. பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஏத்திரு.
பெருமாள் வள்ளி நினைவாக முத்து ரோகிணி பாளையங்கோட்டை.
எந்திக்கிட்டா முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு போயிரு.
லட்சுமணன் கீழச்சீத்தலை, லட்சுமணன் கீழச்சீத்தலை ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற ஜாரதி அரிநாயபுரம் செல்வம். நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது பாளையம் கோட்டையா அழகாபுரி அழகார தட்டா கீழச்சீத்தலை சந்திரகிரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பெருமாள் வள்ளி முத்துரோகிணி பாளையங்கோட்டை, முத்துரோகிணி பாளையங்கோட்டை நோக்கி வருகின்ற சாரதி சிவலப்பெரி காசி. இரண்டாவது அப்ப திருப்ப திருப்பிங்க, அப்ப திரும்ப திருப்பிங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மீனாட்சி அலங்கார தட்டு ஏகநாஸ்ரீ அழகாபுரி, அழகாபுரி நோக்கி வருகின்ற சாரதி கச்சேரி தலைமைபுரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் மூன்றாவது நான்காவது இடத்தை இப்படி மூன்றாவதாக லட்சுமணன் கிளை செய்தலை. அப்படியே லெஃப்ட் பேரு, லெஃப்ட் பேரு, அப்படியே லெஃப்ட் பேரு, அப்படியே இருப்பீங்க, அப்படியே படிக்கும், அப்படியே படிக்கும். லட்சுமணன் கீழே செய்தலை ராஜேஷ் சந்திரகிரி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது S Mallaiah SKC brother Kumarapuram, Kumarapuram. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் நினைவாக
6 7 ஜோடி. ஓ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற பாரதி அரிநாயபுரம் செல்வா.
போங்க போ, போ. ஸ்லோ ஸ்லோ போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு. அப்படியே போட்டு, அப்படியே போ, அப்படியே போ.
வந்து கொண்டிருப்பது
முன்னாடி எத்தனை மாடு போகுது? சரி, அப்படியே போ. மூன்றாவது நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். போட்டு போங்க. போ, அங்கே ஒன்று
ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வம், அரிநாயபுரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே கன்னிசாமி சந்திரகிரி, கே கன்னிசாமி சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி கருத்தறிவான் கேபி மணி.
போ போ, ஃப்ரெண்டு போ. கேப்பு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெயமீனாட்சி அலங்காரப்பட்டி, ஜெயமீனாட்சி அலங்காரப்பட்டி.
கேப்பு கிடைச்சா ஃப்ரெண்டு போயிருந்தேன்.
ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி
சைடில் ஆள் ரொம்ப நிற்கிற இடத்துல ஃப்ரெண்டு போ விலக மாட்டாங்க.
சந்திரகிரி, கன்னிசாமி சந்திரகிரி, கன்னிசாமி சந்திரகிரி.
ம், போ போ.
அலகாபுரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் பெருமாள் வள்ளி நினைவாக முத்துரோகிணி பாளையங்கொள்ளை, முத்துரோகிணி பாளையங்கொண்டை. போட்டு வருகின்ற ஜாரதே சிவகத்திரி காசி.
இந்த ஓரத்தில் வச்சுக்கோண்ணா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் கீழச்சைத்தலை, லட்சுமணன் கீழச்சைத்தலை ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி.
ஓட்டு மாடு விட்டுது. ஓட்டுன
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே கன்னிசாமி சந்திரகிரி, கே கன்னிசாமி சந்திரகிரி.
தம்பி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெயமீனாட்சி அலங்கார செட்டு யோகிதாஸ்ரீ அழகாபுரி, யோகிதாஸ்ரீ அழகாபுரி.
அப்படியே ஓரத்தில் வச்சுக்கணும். நான் ஓரத்தில் தான் வைக்கணும், கொம்பு வைக்கக்கூடாதுண்ணே.
நான்காவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சரி அப்படியே போ. Slow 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 slow
கொஞ்சம் ஸ்லோ பண்ணேன்.
slow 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 slow.
இல்ல இல்ல வேண்டாம், நீங்க நேரம் போயிட்டே இருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
அப்படியே போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் துணை லட்சுமணன் கீழசீத்தலை, லட்சுமணன் கீழசீத்தலை ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி. போட்டி வருகின்ற ஜாரதி அரிநாயபுரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே கன்னிசாமி சந்திரகிரி, கே கன்னிசாமி சந்திரகிரி. போட்டி வருகின்ற ஜாரதி கருத்தறிவான் கேடி மணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ சிவகரை மாடத்துணை ஜெயமீனாட்சி அலங்காரப்பட்டு யோகிதாஸ்ரீ அழகாபுரி, அழகாபுரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. போட்டு போட்டு போய் கொண்டு முதலாவது வந்து கொண்டு போட்டு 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 போட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராஜேஷ் சந்திரகிரி, லட்சுமணன் கீழச்சேத்தலை, லட்சுமணன் கீழச்சேத்தலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னிசாமி சந்திரகிரி, கன்னிசாமி சந்திரகிரி, கன்னிசாமி சந்திரகிரி. முதலிடத்தை பிடிப்பதற்கு மணியா செல்வமா, செல்வமா மணியா, கருத்தறிவான் கேடி மணியா, அரிநாயபுரம் செல்வமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் கீழச்சேத்தலை ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி அரிநாயபுரம் செல்வம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே கன்னிசாமி சந்திரகிரி, கே கன்னிசாமி சந்திரகிரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கேடி மணி கருத்தறிவான் மணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெயமீனாட்சி அலங்காரப்பட்டு யோகிதாஸ்ரீ அழகாபுரி, யோகிதாஸ்ரீ அழகாபுரி. பைக்கா பையன் ஓடி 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 வாயா, தம்பியா ஓடி வாயா, ஓடி வாயா.
ஏலே ஓடாதடா.
ரொம்ப கருதி கட்டுறாங்க. செல்வம் முதலாவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் கீழச்சீத்தலை, லட்சுமணன் கீழச்சீத்தலை ராஜேஷ் சந்திரகிரி, ராஜேஷ் சந்திரகிரி.
என்ன இழுத்தே போயிட்டு வேணா ஓட்டுறாங்க. இழுத்து அட்வான்ஸாக போ, அட்வான்ஸாக போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னிசாமி சந்திரகிரி, கன்னிசாமி சந்திரகிரி ராஜேஷ்.
ஓ மாடு சேட்டை பண்ணிட்டே வருது. இரு இரு இரு, போட்டும் போட்டு போட்டு போட்டும். போட்டு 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 போ போட்டு போட்டும்.
போடு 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 போடு. நடந்து முடிந்தா பூஞ்செட்டு என்பது இரண்டாவது பிரிவில் முதல் பரிசை தட்டி சென்றது ராஜேஷ் சந்திரகிரி, லட்சுமணன் கீழச்சீத்தலை.
ஏய் என்ன முன்னாடி போங்கண்ணா.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது கே கன்னிசாமி சந்திரகிரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக ஜெயமீனாட்சி அலங்கார செட்டு, ஜெயமீனாட்சி அலங்கார செட்டு ஏகிதாஸ்ரீ அலங்காபுரி.
அண்ணே மாடு அண்ணே, அண்ணே பின்னாடி மாடு வருதுண்ணா. லைவ் போடலையா? லைவ் போடலண்ணா.